வணக்கம், பிக் மம் குமுதம். நாம் இன்றைக்கி எங்கள் ஊர் சந்தையை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது நொரப்பீக்கங்காய். இது கடைஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் ஊர் சந்தையில் எல்லா காயும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. எல்லாம் நேரடியாக விவசாயிங்களே கொண்டு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க உழவர் சந்தையில். பாருங்கள், கொ கருவேப்பிலையெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. கொழுந்து தலையாக அந்த அக்கா பாருங்கள், எல்லாம் எவ்வளோ விளையாட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள எடு இவங்கள எடுன்னு. நெல்லிக்காய், வாழைப்பழம், என்னென்ன மாதிரியான வாழைப்பழம் இருக்கோ எல்லாமே வாங்கலாங்க. சொரக்காய் பாருங்கள், இது ஒரு ரகம். நான் போனது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, எட்டு மணிக்கு தான் போனேன். பா பாருங்கள், இது ஒரு கீரை, புது கீரைங்களாம். அவங்க சொல்கிறாங்க, இது புதுசாக வந்த ரகம் கீரை, இப்போ தான் வருது சந்தைக்கு, இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த க வச்சுருந்தவர் சொல்கிறாரு. தேங்காய் எந்த மாதிரியான காய் வேணுனாலும் எடுக்கலாங்க. முத்தின காயும் எடுக்கலாம், இளங்காயும் எடுத்துக்கலாம். பாருங்கள், சொரக்காயெல்லாம் எல்லாம் வீ விற்று போயிடுச்சுங்க. காலையில் நாலு மணி. ஆ இது புளிச்ச கீரைங்க. புளிச்ச கீரை கீரையில் நாட்டு புளிச்சைங்க இது. தலையை பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும், இதுதான் நாட்டு புளிச்சை. கீரைங்களாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வருங்க. சாயந்தரம் பிடுங்கி வச்சுட்டு காலையில் சந்தைக்கு கொண்டுகிட்டு வருவாங்க. அந்த அக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக இளநீ சீவி கொடுக்குறாங்க. சந்தைக்கு வரவங்க அங்கேயே குடிச்சிட்டும் போவாங்க, வாங்கிக்கிட்டும் போவாங்க வீட்டுக்கு. டக்கு டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் வெட்டி கொடுத்துட்டாங்கங்க. எல்லாருமே விவசாயிங்க தாங்க. வியாபாரிங்க வெளியில் வச்சு விற்பனை பண்ணுவாங்க, விவசாயிங்க தான் சந்தைக்குள்ளே இருப்பாங்க. எல்லாம் அவங்கவுங்க தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றது தான். பாருங்கள், எவ்வளோ வயசாகிடுச்சு அந்த பாட்டியே வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அம்மா இந்த அப்பா எல்லோரும் வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த அக்கா ரெண்டு கை கீரை பதினஞ்சு ரூபா வாங்கிக்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் எல்லாமே ஓரளவுக்கு சீப்பாக தாங்க கிடைக்கும். உழவர் சந்தைக்கு போனோம்னா சீப்பாகவே வாங்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், யாரோ நாட்டு புளிச்சை வாங்கி வச்சுருக்காங்க. வாழைத்தண்டு அப்படியே முழுசாக கொண்டாந்து வச்சுருக்காங்க, வேணுங்கும் போது வெட்டி கொடுக்கறதுக்கு. பாருங்கள், வெங்காயத்தாள் கிடைக்குது. என்னென்ன காய் வேணும், என்னென்ன கீரை வேணும், நாட்டு கீரை காய் எல்லாமே நேராக வியா விவசாயிங்க கொண்டுகிட்டு வந்து வச்சு விற்பனை பண்ணுவாங்க. ஊட்டி காயெல்லாம் தனியாக வியாபாரிங்க வாங்கி விற்பாங்க.
நான் எடுத்த வீடியோ ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. அதனால் அவ்வளோயும் போட முடியலன்னு ஓட்டி விட்டு ஸ்பீடாக உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், முருங்கைக்காயில் எல்லா ரகமும் இருக்குது. ஆஃபீஸ் காயும் இருக்குது, நாட்டுக்காயும் இருக்குதுங்க. செவ்வாழைத்தாறு, பழம் என்னென்ன பழம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஊட்டி காய்கறிங்க. இதெல்லாம் வியாபாரிங்க வச்சு விற்கிறதுங்க. வியாபாரத்துக்காக இருக்கவங்களாம் இந்த சைடு உட்காந்துக்குவாங்கங்க. மேலே கடைங்களில் உட்காந்துருக்கவங்க விவசாயிங்கங்க. பாருங்கள், இந்த பக்கம் ஊட்டி காயெல்லாம் கொண்டுட்டு வந்து இறக்குனதை வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் போகும்போது லேட் ஆகிட்டதுனால எல்லா வியாபாரமும் முடிஞ்சிருச்சுங்க. எல்லாம் முடிகிற சமயம், காய்கள் காயெல்லாம் முடிகிற சமயம் அப்போவே இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. காலையில் நாலு மணிக்கெலாம் போயிருந்தோம்னா அவ்வளோ காய் இருக்கும். பாருங்கள், ஒரு பெ அப்பா பெரியவர் அந்த கிழங்கெல்லாம் ஏவ எடை போட்டு வித் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காரு. அவரே தலையில் தூக்கிட்டு வந்து எடை போட்டு வியாபாரிங்களுக்கு கொடுக்குறாரு. பாருங்கள், இதெல்லாம் கொல்லிமலை பழம், அன்னாசி பழம், மாங்காய், இதெல்லாம் கொல்லிமலை பழங்க. முன்ன பார்த்தீங்களே, அது மாங்காங்க, கொல்லிமலையிலேருந்து வர்றது. அது ஊறுகாய் போட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. வருஷமாக வச்சு ஒரு வருஷத்துக்கே வச்சுருந்தோம்னாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அதெல்லாம் நூற்றம்பது வருஷத்து மரத்துலேருந்து வர்ற மாங்காங்க. பொறுமையாக காட்ட. இது நாட்டு பீக்கங்காங்க. பாருங்கள், அவங்க சொல்கிறாங்க நாட்டு பீக்கங்காய் எடுத்துக்குங்க அப்படின்ட்டு. எல்லோரும் வீடியோ எடுத்துக்க அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் நாட்டுக்காய்ங்க, நம்ம ஊரில் நல்லா ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்காயெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக பக்கத்து கடைக்காரங்கிட்ட வர்ற காய் வாங்க வர்றவங்கக்கிட்ட எல்லாம் சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு எல்லா காய்கறி கொண்டுகிட்டு வந்ததெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு போனால் தான் அவங்களுக்கு ஒரு வருமானங்க. ஆனாலும் எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக எப்படி வியாபாரம் பண்ணுறாங்க பார்க்கையிலேயே நமக்கு ஆசையாக இருக்குதுங்க. நம்மளும் ஏதாவது காய் இருந்தால் கொண்டுட்டு போய் சந்தையில் உட்காந்துக்கலாமான்னு அவ்வளோ ஆசையாக இருக்குதுங்க. பக்கத்து கடைக்காரங்களோட எல்லாம் சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு டீ காஃபி வந்ததுன்னா அதை வாங்கி குடிச்சிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்கங்க. எல்லாம் சொந்தக்காரங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் சந்தைக்கு வெளியிலைங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே கிடைக்கும். இங்கெல்லாம் கூறு கட்டி வச்சுருக்கிறதுங்க. தட்டில் வச்சுருப்பாங்க. தட்டு பத்து ரூபா இருபது ரூபா, காயோட அளவு பொறுத்துங்க. வாழைப்பூலாம் பத்து பத்து ரூபாங்க. வாழைப்பூ பத்து ரூபா, வாழைத்தண்டு பத்து ரூபா. எல்லாமே சீப்பாக தாங்க கிடைக்கும். ஓரளவுக்கு ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கிற சமயத்தில் தான் அதிக ரேட்டு சொல்லுவாங்க. மற்ற நாள் போனோம்னா சீப்பாகவே வாங்கிட்டு வந்துடலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே இதெல்லாம் பாருங்கள். அப்படியே தட்டு தட்டாக எடுத்துக்கலாம். எந்த காய் வேணுமோ அது காயை பொறுத்து தட்டு பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி இருக்கும். எலுமிச்சம்பழம் இருக்குங்க. எலுமிச்சம்பழம் அஞ்சு ரூபாயிலையும் இருக்கும். மூணு பத்து ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஒரு பழம் ரெண்டு ரூபா அந்த மாதிரி. என்ன நம்ம என்ன எவ்வளோ காசுக்கு எப்படி வாங்கணுமோ அந்த மாதிரி வாங்கலாங்க. அதிகமாக செலவு பண்ணி வாங்கணுன்னாலும் வாங்கலாம். சீப்பாக வாங்கணுன்னாலும் நம்ம ஒரு தேவையானது ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அண்ணன் கேட்குறாரு எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்பில் போடுறதுக்குன்னு சரி எடுத்து போடுங்க அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் என்னையும் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு. சொரக்காயெல்லாம் இன்னும் சின்ன சின்னதாக வருங்க. காலையில் நேரமாக போயிட்டோம்னா குட்டி குட்டி சொரக்காயெல்லாம் இருக்கும். இந்த கீரை தான் அந்த சிகப்பு கீரைங்க, அதை எடுத்து போடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நிறைய கீரை இருக்குது. இது பேபிகானுங்க. நிறைய பேபிகான் வருங்க. பழமுதிர் சோலையில் தான் வாங்கணும் அப்படின்னு இல்லைங்க. நாமக்கல் உழவர் சந்தையில் போனோம்னா எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். எல்லாம் விவசாயிங்களே கொண்டுகிட்டு வராங்க. பாருங்கள் எல்லாம் எப்படி விளையாட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. எண்ணெய் எடு உன்னை எடுன்னு சொல்லிட்டு அந்த அந்த கடைக்காரங்களை எடுங்க இந்த கடைக்காரங்களை எடுங்கன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே விவசாயிங்க தாங்க. இந்த அக்கா பாருங்க, ஏங்கன்னு எடுக்கிற அப்படிங்கன்னு அழகாக கொங்கு தமிழில் கேட்குறாங்க. வீடியோக்கு எடுக்கிறேன் அப்படின்னோடனே சரி சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய நாட்டு கொத்தமல்லி தழை வருங்க. எப்போவுமே நாட்டு கொத்தமல்லி தழை கிடைக்கும். அதே மாதிரி புதினாவும் நம்ம இங்கே எப்போவும் ரெகுலராக போடுறாங்களே அந்த ரகம் கிடைக்கும். பூ கட்டி கூட விற்றுக்கிட்டு இருக்கிறாங்கங்க. இப்படி வீட்டில் கொஞ்சமாக இருக்கிற பூவுக்கு பறிச்சிட்டு வந்து கட்டி விற்றுருவாங்க. அந்த அக்கா கட்டி காட்டுறாங்க பாருங்கள். கட்டுறேன் அதை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பாருங்கள், பக்கத்தில் அவங்க கனகாம்பரம் வச்சுருக்காங்க, அவங்கள எடுங்கங்கிறாங்க. அவங்க பாருங்கள் கனகாம்பரம் கட்டுறாங்கன்னு எல்லாத்துக்கும் ஒரே சிரிப்பு தாங்க. வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னே சிரிப்பு, சந்தோஷம். சும்மா சின்ன சின்ன வியாபாரிங்க தான். ஒரு நாளைக்கு முந்நூறு, இரநூறு, நானூறு அந்த மாதிரி நிற்கிற கையில் நிற்கிறவங்க தான். ஆனாலும் எவ்வளோ சந்தோஷமாக பாருங்கள். எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் விளையாட்டு பேசிக்கிட்டு சந்தோஷமாக வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. பார்க்கும்போதே சந்தைக்கு போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இளநீ அங்கேயே வாங்கி காய் வாங்கிட்டு அப்படியே இளநீ வாங்கி குடிச்சிட்டு போகிறாங்க. இது கொல்லிமலை பழங்க, அன்னாசி பழம். கொல்லிமலையிலேருந்து கொண்டுட்டு வந்தவங்க சீவியும் கொடுக்குறாங்க. முதல்லலாம் சீவி தரமாட்டாங்க. இப்போ எல்லோரும் சீவி தாங்க சீவி தாங்கன்னு கேட்குறதுனால சீவியும் கொடுக்குறாங்க. நமக்கு ஏன்னா வீட்டில் வந்து அன்னாசி பழம் சீவறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்களா, அதனால் இப்போ அவங்க சீவி கொடுத்துட்றாங்க. முதல்லலாம் கேட்டோம்னா சீவி தர மாட்டாங்க, நீங்களே போய் வீட்டில் த சீவி எடுத்துக்குங்கம்மாங்க. இதெல்லாம் கொல்லிமலை பழங்க. ஒரு பழம் நாற்பது ரூபா அப்படி தாங்க கொடுப்பாங்க. பாருங்கள், இவங்க ஏன் தக்காளியை மட்டும் எடுத்துகிட்டு போகிறீங்க, எங்களையெல்லாம் எடுக்காமல் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் அவங்களையும் எடுத்திருக்கேன். சரி, எல்லாத்தையும் எடுத்து போட்டவா சங்கடப்படுறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே காய்ங்களை மட்டும் எடுத்தோம். அதுக்கு தான் அந்த தம்பி கூப்பிட்டு கேட்குறாருங்க, ஏன் மேலே தக்காளியை மட்டும் எடுத்துகிட்டு போகிறீங்க, எங்களையெல்லாம் எடுக்க மாட்டிங்களா அப்படிங்கிறாங்க. அழகாக பாருங்கள், பூ வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க.